ஹலோ நண்பர்களே, குவைத் அரபிட்ட வேலை பார்க்கக்கூடிய கத்தாமாக்கள், வீட்டு பணிப்பெண்கள், டிரைவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அரபிட்டிருந்து தப்பிச்சு போய் வேலை பார்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமான தகவல் இருக்குது. அதே போல் டிக்கெட்டு குவைத்திலேருந்து இந்தியாவிற்கு போகிறதுக்கு போடுறதுக்கு முன்பு இதை கண்டிப்பாக வந்து செஞ்சுருங்க. இல்லைனா நீங்கள் ஏர்போர்ட்டில் உங்களை வந்து விட மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தி அரபிகளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள், கத்தாமாவாக இருக்கட்டும், டிரைவர்களாக இருக்கட்டும், அல்லது திவானியால் டீ போட்டு கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதே போல் விவசாய பணிகளில் வேலை செய்யக்கூடியவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அரபி ஸ்பான்சரில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அரபி அனுமதி இல்லாமல் அவர்கிட்டருந்து நீங்கள் வெளியேறிடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபைன் தொகையை ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிட்டாங்க. நீங்கள் கத்தாமாவா, அதாவது காதி மிசால வீட்டு வேலைக்கு மற்ற வேலைக்கெலாம் வந்துட்டு அரபியை பிடிக்கலை, அரபி வந்து சரியில்லை, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, இந்த மாதிரியான காரணத்தை சொல்லி வெளியேறிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் தொகை அப்படிங்கிறது அறுநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு தினார் வரைக்கும் தற்பொழுது வந்து உயர்த்தியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த ஃபைனை கட்டாமல் திரும்ப உங்களுடைய நாட்டிற்கு வந்து போக முடியாது. அதே போல் அரபிட்டிருந்து நீங்கள் வெளியேறி ஓடி போய் வேலை பார்த்துட்டு திரும்பவும் நீங்கள் போலீஸில் போய் பிடிபட்டாலுமே மீண்டும் அந்த அரபிட்டை தான் உங்களை அனுப்புவாங்க. அரபியை வந்து மனசு வச்சா மட்டும்தான் நீங்கள் ஊருக்கு போக முடியும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து ரொம்ப மோசமாக தற்பொழுது இருக்குது. ஸோ அரபிகளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய கத்தாமாக்கள், டிரைவர்கள், டீ போட்டு கொடுக்கக்கூடியவங்க, விவசாய பணியில் வேலை பார்க்குறவங்கன்னு எல்லாருமே சேஃபாக இருங்க. அரபி பிடிக்கல அப்படின்னா ஒரு வருஷம் கண்ணை மூடி எப்படியாவது வேலை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அவரை வந்து எப்படியாவது சமாளித்து எமர்ஜென்சியில் வந்து ஊருக்கு போகிறதற்கான வழியை பாருங்கள். தேவையில்லாத இதில் சிந்தனைகளுக்கு போய் உங்களுடைய லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்காத வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிற்கு போகிறதற்கு தற்பொழுது பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சில வெளிநாட்டவர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்களுக்கு அந்த பயோமெட்ரிக்கை வந்து முடிக்கலை அப்படின்றதுனாலேயே அவங்கள திருப்பி அனுப்பியிருக்காங்க, பயோமெட்ரிக்கை முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி. ஒருவேளை பயோமெட்ரிக்கை நான் எடுத்திருந்தும் அந்த பிரச்சனை வருமா அப்படின்ட்டு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பயோமெட்ரிக் முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. சஹல் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. போய் சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜை கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போகணும். ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போனீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்கும் ஆப்ஷன். அதில் மொதல் ஆப்ஷன் செக்யூரிட்டி சர்வீஸ் அப்படின்ட்டு இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு கீழே வெரிஃபையிங் த அந்த பயோமெட்ரிக்கான அந்த இது வந்து இருக்கும் என்ரோல்மெண்ட். அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பயோமெட்ரிக் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா முடிச்சிருக்கு அப்படின்ட்டு க்ரீன் கலரில் வரும். அப்படி முடிக்கலை அப்படின்னா ரெட் கலரில் இந்த மாதிரி வரும்.
இதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிக்கெட் போட்டதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை ஏர்போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் சில நபர்கள் ஊர்லேருந்து வரும்பொழுது ஏர்போர்ட்டில் பயோமெட்ரிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அது அப்டேட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் இந்த மெத்தடில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்படி செக் பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு லாபம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஊருக்கு போகும்பொழுது உங்களுக்கு பயோமெட்ரிக் முடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போக வேணாம். எனக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு தைரியமாக நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகலாம். கண்டிப்பாக இது குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே வந்து உபயோகமாக இருக்கும். எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.